இந்த நந்தவனத்தை பார்த்தா மயில்கள் ஆடுவதும் குயில்கள் கூவதும் எவ்வளவு.
ஆ மயிலுக்கு ஆடுது, குயில் அந்த கும்பலா கூவுது பேரு பாத்தியா?
ஆமா பத்தியா எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது பத்தியா?
என்ன பைபாஸ்ல இருந்து
மல்லி மல்லி முல்லை தாமரை என்று சொல்லக்கூடிய மலர்கள்லாம் எவ்வளவு அருமையா பூத்து இருக்கு.
அருமையா பூத்துக்குது, எந்த குறையும் இல்லை.
குறை இல்லை.
ஆமா எப்படியே என்னம்மா அதெல்லாம் வெடிகால இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் அப்படி அப்படியே பத்துக்கும்.
இது வெடிகால வரைக்கும் எப்படியே பூத்து இருக்குமா?
காலைல 5 மணிக்கு ஒன்று ஒன்றா கிளம்பும்.
ஆமா சரி.
அதுவும் 5 மணிக்கு கிளம்பு பாரு. அன்னைக்கு தான் வேட்டுச்சுங்க.
சரி, நீ ஏண்டி அம்மா சொன்னாங்க, நீ ஒன்னு அழகா சொல்றி. நந்தவனம் எங்கெங்க
முழுசாங்க மொழி தெரியும்.
இந்த நந்தவனத்தை பார்த்தா எப்படி இது பத்தியா?
எப்படிமா இருக்கு?
புள்ளி மானன்று தானே அது துள்ளி ஓடுவது தானே. புள்ளி மானன்று தானே அது துள்ளி ஓடுவது தானே. வாராயோ நந்தவனமே வாராயோ நந்தவனமே வாராயோ இந்த தினமே வாராயோ நந்தவனமே. மாதவன் இங்க வாடி.
என்னம்மா
இது என்ன மலர்?
இதுதான் மலர்
கதம்பம்.
கதம் கதம்பம். அப்ப ஒரே ஒரு பூ மட்டும் போறான், அது வாயை பறந்துறான்.
பெரிய உண்ணாய் காட்டுவாங்க மூதி. எவ்வளவு சந்தோஷமா உட்காந்து பாக்குறேன். சரி, நீ இந்த நந்தவனத்தை பத்தி என்ன சொல்ல முடியுமா?
ஏம்மா நீ ஏன் சொல்லுமா? பானிபூரி வேணுமா?
அது என்ன நந்தவனம்?
உன்னை என்னை பார்த்து
சிரிக்கின்றதே.
ஏம்மா
அப்படியே விடு மாதவன்.
மாமா ஒரு ரூபாய் கூட.
வீட்டுக்காரன் நான் இங்க இருக்கிறேன், அங்க எங்க ஒரு ரூபாய் கூட நிக்கிறேன்.
என் மொட்டை ராஜேந்திரன் நான் புதுசா வச்சுக்கிறேன்.
மொட்டைக்கடாவா?
மொட்டை ராஜேந்திரன் அந்த பள்ளிக்கூடத்துக்கு நான் தான் பண்றான்னு தெரியல.
மொட்டை ராஜேந்திரனா?
அவன் மதியத்துனா
இதெல்லாம் பார்த்துட்டு வரடி நீ.
இந்த நந்தவனத்தை பார்த்தால் எப்படி தெரியுமா?
எப்படிமா?
தென்றலனோ வாடையிலே தேன்மணக்கும் சோலையிலே தென்றல் பாடுதையா என் தோழி தேனாக மாறுதடி. தென்றலனோ வாடையிலே தேன்மணக்கும் சோலையிலே கதவு பாடுதடி என் தோழி தேனாக மாறுதடி. ஆடு மயில் கோலத்தில் கோல குயில் கூவையிலே சொந்தம் கொண்டாடுதடி என் தோழி சொந்தம் கொண்டாடுதடி. கண்ணோ கண்ணோடு காதலநாத காதல் இளவரசன் தேன் குயில் பாட. கண்ணோ கண்ணோடு காதலநாத காதல் இளவரசன் தேன் குயில் பாட. சூரிய வந்தது சந்திரன் வந்தது நினைக்க நினைக்க என்னோ
பேர் என்னப்பா? அர்த்தரா? அந்தர் அந்தர்.
அத்தரோரா
ஜெயம் ஜெயம். இன்னும் எப்படி என்றால் Arcot மாநகரத்தை சேர்ந்த அத்தர் என்று சொல்லக்கூடிய அண்ணன், அர்த்தர் என்று சொல்லக்கூடிய அண்ணன் என் பொண்டாட்டி மேல ஆசை வச்சுக்கிட்டு 50 ரூபாய் கொடுத்திருக்கின்றார்.
சலாக் டும்.
ஹேய்,
ஏய், எப்படியும் 6 மணி ஆனா என் மணிபாசன் திருட போற, நீயே வச்சுக்கோ.
இல்ல அம்மா எவ்வளவு அடக்க உடக்கமா இருக்கிறாங்க, நீ இப்படி அடி இருப்ப?
இப்படி கூட இப்படி கூட அது என்ன அவ்வளோ சந்தோஷம் பிரியா?
நீ அடிக்காத வேணாம்மா.
என்னையம்மா அடிக்க போற?
கீ போடு.
அம்மா
டேய் கீ போடு,
மேல வேணாம், மேல வேணாம்.
மேல வேணாம்.
இல்லை கையெழுத்து கும்பிடு. ரெண்டுத்துல எதுனா ஒன்று செய்.
ஓ இந்த அவ அடங்க மாட்டாமா இப்படி அடியா? ஏய் முன்னாடி கோலம் இல்லையா?
அச்சு அச்சு நீ அச்சு அச்சு எனக்கு மார்த்து.
ஏண்டி நாம் இந்த நந்தவனத்தை சுத்தி பார்த்து கொண்டு வரும்போது இதோ பாரடி ஒரு ஆறு ஒன்று ஓடுகிறது.
என்னம்மா?
அடாடா, இந்த நந்தவனத்தில் பார்த்தால் ஒரு ஆறு ஒன்று ஓடுகிறது.
ஓ, ஆறு வெள்ளமா போதுமா? ஆறு உண்டு ஓடுது, அப்படியே போய் சுத்திட்டு போதுமா?
எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது பத்தியா?
ஐயோ, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இந்த அடர்ந்த காட்டில் இந்த ஆறை பார்க்கும்போது ஜலம் வந்து அவ்வளவு சந்தோஷமாக பொறுமையாக செல்கிறது.
ஆ ஆ ஆ சொல்லுது.
இந்த ஜலத்தை பார்க்கும்போது என்னுடைய மனது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது.
ஏய் மனது, ஓ இந்த ஜலத்தை பார்த்து
அதோ பாருடி, அதோ பாருடி, இந்த ஜலத்திலே ஒரு மலர் ஒன்று அடித்துக் கொண்டு வருகிறது.
என்னம்மா? இந்த ஜலத்திலே இந்த ஆற்றிலே ஒரு மலர் ஒன்று அடித்து வருது.
அந்த மலரை பார்க்கும்போது என்னுடைய மனசு சந்தோஷமாக இருக்கிறது. அதோ வருகிறது மலர், அதை பிடிக்க வேண்டும் அல்லவா?
வருது. ஆமாம்மா.
வந்துச்சுடி.
வந்துச்சா?
ஐயோ, புரிய முடியாது.
என்ன?
அந்த மலர் வாங்க முடியலையா?
ஐயோ ஐயோ, புடிறா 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 புடிறா. ஐயோ அம்மா, அந்த மலரானது ஜலத்திலே அடிச்சு போயிடுச்சுமா.
அந்த மலரை பார்க்கும் பொழுது என்றும் இல்லாத சந்தோஷம் இன்றைய தினம் எனக்கு வந்து விட்டது.
என்றும் இல்லாம சந்தோஷம் வந்து விட்டதுமா. ஐயோ, அந்த மலரானது எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
அந்த மலரடா
எந்த மலர்? அந்த மலராது, அது பேர் இல்லப்பா, இல்ல தலை.
அந்த கோடிலிருந்து இப்படி அடித்துக் கொண்டே போகிறது.
ஆமாம்மா.
அந்த மலரை தாவி பிடிக்கலாம் என்று பார்த்தால் என்னுடைய கரத்திற்கு அகப்படவில்லையே.
பார்த்தேன், உன் கரத்துக்கு அகப்படவில்லை.
அது என்ன மலர் தெரியுமா?
என்ன மலர்?
ஒரு மல்லி இருந்தால் அந்த மல்லிக்கு எத்தனை இதழ் இருக்கும்?
நிறைய இது இருக்குமா?
நதி இருக்காது, ஒரு 5 6 இல்லை 4 அப்படிதான் இருக்கும்.
அப்படியா இருக்கான்.
ஆனா இந்த மலர் 1000 இதழ் கொண்ட மந்தாரை மலர்.
மலர் மந்தார மலர்.
இந்த மலரை பார்க்கும் பொழுது நான் கஷ்டமாக இருந்த என்னுடைய மனது சந்தோஷமாகிவிட்டது.
மனது
எப்படியா இருந்தாலும் சரி, இந்த மலரை எடுத்துக்கொண்டு என்னுடைய கரத்தில் கொடுக்க வேண்டும்.
குடிக்க வேண்டும்.
அது யாரால் முடியும்?
யாரால? நீ பொறுமையா சொல்லுமா யோசிச்சு.
தர்மராஜாவை சொல்லலான்னு பார்த்தா அவரால் ஒண்ணும் முடியாது, பேசுறதுதான் லாகி அவர்.
லாக்கி.
ஆமா, அதனால அவரான வேண்டாம்.
ஆமா,
அர்ஜுன மகாராஜா சொல்லலாம்னு பார்த்தா போண்டா.
அது வேணாம், அது போண்டா. அவரு அதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா.
மாலை சூடினவர் அவரான சொல்லலாம்னு பார்த்தா அதுவும் வேலைக்கு ஆகாது.
அது டும்மு,
நகுல சகாதேவர் அவராண்டும் வேண்டாம்.
அதுக்கெல்லாம் குதிரை ஓட்டம், அதெல்லாம் வேணாம்.
வீரத்தில சிறந்தவர் என்னுடைய கணவர், இரண்டாவது கணவர் பீமசேன மகாராஜா.
ஏ
அவரிடத்தில் தெரிவித்தாதான் எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் மனைவி கேட்டு விட்டாள் என்று மனைவி வார்த்தை கேட்கக்கூடியவர் வீரத்தில் சிறந்தவர் என்னுடைய கணவர் பீமசேன மகாராஜா தான்.
அங்கதான் போண்டா வேவும். அதானே நீ அவ்வளோ அருமையா சொல்ற உன் கணவர்.
மனைவி கேட்டு விட்டார் என்று எவ்வளவு பாடுபட்டு கஷ்டப்பட்டாவது அந்த மலரை எடுத்து கொண்டு வருவார்.
ஏ
இருந்தாலும் பீமசேன மகாராஜாவை பார்க்க வேண்டும்
உன் கணவர் மா இருமா, உன் கணவரை பத்தி இவ்வளவு அழகா சொல்ற, எவ்வளவு கஷ்டப்பட பொண்டாட்டி கேட்டா அதான் தருவாரு, அந்த நம்பிக்கையில சொல்ற.
நிச்சயமா. ஆமா
என் வீட்டுக்காரனுக்கு நான் எதுக்கு தண்டை புண்டா சோறு புள்ள கட்டா இங்க கவனிக்கிறாரு. சரிம்மா, பீமசேன மகாராஜா பார்க்கலாமா? ஆமா.
ஆமா, நாம் சென்று பீமசேன மகாராஜா பார்க்க வேண்டும் அல்லவா? புறப்பட்டு போகலாம்.